ஒரு காலத்தில் தேவர்கள் அனைவரையும் துன்புறுத்திய ஒரு அரக்கி இருந்தாள். அவள் பெயர் மகிஷி. அவள் கடுமையான தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து ஒரு வரம் பெற்றாள். அந்த வரம் என்னவென்றால், சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கும் குழந்தையால் மட்டுமே அவளுக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்பதே. இந்த வரம் காரணமாக மகிஷி ஆணவம் கொண்டு உலகத்தை அச்சுறுத்த ஆரம்பித்தாள். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் சரணடைந்தனர். உலகத்தை காப்பாற்ற விஷ்ணு பகவான் மோகினி என்ற பெண் வடிவம் எடுத்தார். சிவபெருமானுக்கும் மோகினிக்கும் பிறந்த தெய்வீக குழந்தையே ஸ்ரீ ஐயப்ப சுவாமி. அந்த குழந்தை பம்பை நதிக்கரையில் பாதுகாக்கப்பட்டது. ஒரு நாள் பந்தளம் நாட்டின் ராஜா வேட்டைக்குச் சென்றபோது காடில் ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டது. அந்த குழந்தையை பார்த்த ராஜா அதனை தன் மகனாக ஏற்றுக்கொண்டார். குழந்தையின் கழுத்தில் மணி இருந்ததால் அவனுக்கு மணிகண்டன் என்று பெயர் வைத்தார். மணிகண்டன் சிறு வயதிலிருந்தே மிகுந்த அறிவும் வீரமும் கொண்டவனாக வளர்ந்தான். அவன் செய்யும் செயல்களெல்லாம் சாதாரணமானவை அல்ல, அதிசயமாக இருந்தன. காலம் செல்லச் செல்ல ராணிக்கு மணிகண்டன் மீது பொறாமை ஏற்பட்டது. அவளது மகனே அரசனாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு சூழ்ச்சி செய்தாள். அவள் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டதாக நடித்து அதற்கு மருந்தாக புலியின் பால் வேண்டும் என்று கூறினாள். இது சாத்தியமற்றது என்று அனைவரும் நினைத்தனர். ஆனால் மணிகண்டன் பயமின்றி காடுக்குள் சென்று புலியின் பாலை கொண்டு வரத் தயாரானான். காடுகளில் மணிகண்டன் தனது உண்மையான தெய்வீக வடிவத்தை வெளிப்படுத்தினார். அங்கு மகிஷியை அழித்து, தீமையை ஒழித்து, தர்மத்தை நிலைநாட்டினார். புலிகளை அடக்கி, புலிகள் சூழ புலிப்பாலை கொண்டு பந்தளம் அரண்மனைக்கு திரும்பினார். அப்போது அனைவருக்கும் மணிகண்டன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அவர் தெய்வம் என்பது புரிந்தது. மணிகண்டன் தன்னை sabarimalai மலையில் தவம் செய்ய அனுமதி தருமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி sabarimalai யில் ஐயப்ப சுவாமி கோவில் உருவானது. அங்கு ஐயப்பன் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக தவம் செய்கிறார். அவரை தரிசிக்க 41 நாட்கள் விரதமிருந்து தூய்மையுடன் ஒழுக்கத்துடன் செல்ல வேண்டும். சாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஐயப்பன் அடியார் என்ற ஒரே நிலை பெறுகிறார்கள். ஐயப்ப சுவாமி நமக்கு தர்மம், ஒழுக்கம், சமத்துவம், அகந்தை இல்லாமை ஆகியவற்றை கற்றுத்தருகிறார். அதனால்தான் இன்று வரை கோடிக்கணக்கான மக்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று பக்தியுடன் உரைப்பார்கள்.